Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ஏதாவது ஒரு இன்னும் டிசப்பாயிண்டிங், ஷாக்கிங், சர்ப்ரைசிங் நியூஸ் வந்துட்டே இருக்குது டெய்லி. ரைட், இந்த மாதிரி விஷயம்லாம் பேச எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். But what to do? Yes, இன்னும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், விராட் கோஹ்லி ரிட்டையர் ஆக போகிறேன்னு ஒரு ஷாக்கிங் நியூஸ் பரவிட்டு இருக்கு. பிஃபோர் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸை நான் ரிட்டையர் ஆகிறேன்ட்டு பிசிசிஐக்கு சொன்னதாக leading news paper, main stream main stream media, T V channels எல்லாத்துலேயுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பிசிசிஐ சொல்லியிருக்காங்க, hold on, you wait, rethink பண்ணுன்னு. ஸோ is ரீதிங்கிங்ன்ற மாதிரி தான் விஷயம். இப்போ தான் ரோஹித் சர்மா நாலஞ்சு நாள் முன்னாடி ரிட்டையர் ஆனார். இப்போ Virat Kohli and retirement shocks all the fans அப்படி தான் சொன்னோம். ரோஹித் இப்போ ரிட்டையர் ஆனாலும் அவர் டிப்பாச்சு, அவரோட பர்ஃபார்மன்ஸு கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் இன் ஆஸ்திரேலியா. நியூசிலாந்துக்கு எதிராக three zero, captaincy burden, New Zealand three zero, ஆஸ்திரேலியாவில் த்ரீ தோத்தது, அதெல்லாம் okay. But Virat Kohli as a batsman, captaincy விடுங்க, இப்போது ஆஸ் அ பேட்ஸ்மேனாக ஃபினாமினல், சிக்னிஃபிகண்ட். அவர் இல்லாமல் நம்ம உலக கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியே எழுத முடியாது. Arguably is the best batsman in the world as of now. Test match பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ முப்பத்தாறு வயசு தான் ஆகுது இவருக்கு. இன்னும் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் விளையாடலாம். பின்னாடி என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஒரு லெட்டருக்கு கொடுத்துட்டதாகவும் வெயிட் பண்ணு, நாங்கள் பார்க்குறோம், ரீகன்சிடர் பண்ணுன்றாங்களாம். அண்ட் இப்போ இந்தியா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணி அவனு அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இருக்குது இங்கிலாந்தில். அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டு. அண்ட் விராட் கோஹ்லிக்கு ஆஸ்திரேலியா இங்கிலாந்துனா ஜாலி, அங்கே போய் தான் நிறைய ஸ்கோர்லாம் பண்ணியிருக்காரு. கோஹ்லி ரிட்டையர் ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன், இன்எக்ஸ்பீரியன்ஸ் மிடில் ஆர்டர் தான். ரெண்டே ரெண்டு பேர் தான் தெரியுறாங்க எக்ஸ்பீரியன்ஸ் அதில், கேஎல் ராகுல் and Rishabh Pant if he get selected. மற்றபடி எல்லாமே ஓகே. நீங்கள் சொல்லலாம் கில் இருக்காரு, ஜெஷ்வால்லாம் இருக்காரு, அவங்களாம் இன்எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் கோஹ்லி கோஹ்லி வந்து அவரோட கேப்டனாக இல்லை இல்லைனாலும் அவரோட எனர்ஜி லெவல், you know ஸ்ட்ரிப்பில் ஃபீல் பண்ணுறதாகட்டும், கலியில் ஃபீல் பண்ணுறதாகட்டும், பம்பப் பண்ணுறதாகட்டும், ஃபேன்ஸை பார்த்து கை தட்டுறதாகட்டும், அவரை பார்க்கறதுக்கே கூட்டம் பயங்கரமாக கிரவுண்டுக்கு வரும். அண்ட் ஆட்டோமேட்டிக்காக போலர்ஸ்க்கு எனர்ஜி வரும். பம்பப் பண்ணிகிட்டே இருப்பார் ஃபுல்லாக தொண்ணூறு ஓவரும் டெஸ்ட் மேட்ச்சில். அது will be definitely missing. அதுவும் இங்கிலாந்துக்கு எதிராக நீங்கள் விளையாட போகிறீங்களா, மூவிங் பால், க்ளவுட் கவர் இருக்கும், இன் ஸ்விங்கு, அவுட் ஸ்விங்கு, இன்னும் அவ்வளோ ஸ்பீடாக வரலனாலும் பால் திடீர் திடீர்னு கிளைமேட் மாறும். அங்கே நான் போயிருக்கேன் லண்டனுக்கு, ராத்திரி பத்தரை மணி வரைக்கும் வெயில் அடிக்கும், திடீர்னு மதியானம் மூணு மணிக்கு இருட்டாயிடும். இந்த மாதிரி கிளைமேட்டில் விளையாடுறது is not going to be easy. அதில் விராட் கோஹ்லி இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். கொஞ்சம் அவர் அவுட் ஆஃப் ஃபார்மாக தான் இருந்தார். அவர் கடைசி ஹண்ட்ரட் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் அடிச்சார் பர்த்துக்கு எதிர், பர்த்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. லாஸ்ட் முப்பத்தேழு டெஸ்ட் மேட்சில் நூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரன் தான் எடுத்திருக்காரு. அவரோட ஸ்டாண்டர்டுக்கு அது கம்மி தான். கடந்த அஞ்சு வருஷத்தில் மூணே மூணு டெஸ்ட் ஹண்ட்ரட் தான் அடிச்சிருக்காரு. ஆல்தோ அவர் ஆல்ரெடி முப்பது ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. அது பிரேக் டவுனுக்கு அப்புறம் வரேன். அண்ட் இப்போ முடிஞ்சு போன ஆஸ்திரேலியா சீரீஸில் கூட ஒரு ஃப்ளாப்னு தான் சொல்லணும். இவ்வளோக்கும் ஹண்ட்ரட் அடிச்சார் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில். ஆவரேஜாக twenty three point seventy five தான். ஒரு பீரியடில் ஐம்பதுக்கு மேலே இருந்தது அவர் டெஸ்ட் ஆவரேஜ். அப்போயே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், மேபி அடுத்த ஆஸ்திரேலியா டூருக்கு டெஸ்ட் மேட்ச்சில் நான் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு டெஸ்ட் இப்போ ஒன் டே டூர் போகுது இந்த வருஷம் கழிச்சு, அது விடுங்க, டெஸ்ட் மேட்ச் சீரீஸ்க்கு நெக்ஸ்ட் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்னு அப்படியே அவர் சொன்னார் ஒரு வாட்டி இந்த மீடியாலேயே ஆஸ்திரேலியாவில். இப்போ கேப்டன் யார் என்ன அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டீங்க. வீடியோ நெக்ஸ்ட் வருது. நேற்று கூட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, கோலியே ஆக்கிடலாமே சார்னு. நான் சொன்னது அதான், வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டு விளையாடி இருக்கோம், ஃபஸ்ட்டும் செகண்டும். இப்போ தேர்டு சைக்கிள் இந்த இங்கிலாந்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக் எ கேப்டன் நெக்ஸ்ட் ரெண்டு வருஷம் இருக்கணும்.
பர்ஃபார்ம் பண்ணணும் அவர். ஸோ அடுத்த ஃபைனலுக்கு போகிற அளவுக்கு கேலிபர் உள்ளவங்க தான் போடணும்னு. ஸோ ஆப்வியஸ்லி அதை பற்றி தனியாக வீடியோ எடுத்துகிட்டு வரேன், யார் கேப்டனாக இருப்பாங்க. நான் விராட் கோஹ்லி கண்டிப்பாக கேப்டன் இருக்க மாட்டேன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ டீம்லேயே இல்லைன்ற மாதிரில நியூஸ் வந்துட்டு இருக்கு. Virat Kohli one of the greatest, history will say this. ஆமாம், எத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தாலும் ஹிஸ்ட்ரியில் one of the greatest cricket cricketer in the world. கொஞ்ச நாளாவே ஒரு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்பில் நிறைய அவுட் ஆகிட்டு இருந்தார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபிஃப்த் ஸ்டம்ப் சிக்ஸ்த் ஸ்டம்பில் வந்து ட்ரை பண்ண போகும்போது நிக் ஆகிடும். எவ்வளவோ ட்ரை பண்ணார், அவரால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் ஏஜ் ஃபேக்டருக்கு என்னதான் முப்பத்தாறு வயசு ஆனாலும் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் இருக்கிறவங்களோட ஏஜ் ஆக ஆக ஃபேட் ஆகும். அதுவும் எக்ஸ்பெக்டேஷன் பெஞ்ச் மார்க் அவ்வளோ ஹியூஜாக செட் பண்ணிட்டாரா, அவர் ஹண்ட்ரட் அடிக்கலனாலே ஃபெயிலியர்னு நினைக்கிறாங்க எல்லாரும். அந்த மாதிரி even though is a very good player, நாற்பத்தெட்டு பத்துக்கு ஆவரேஜ் அவர் டெஸ்ட்டில். அதனால எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்பு இருக்கிறாங்க, அதனால ஏமாத்த அடைகிறாங்க எல்லாருமே. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் எவ்வளோ ட்ரை பண்ணார், அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ பாருங்க, டாப் த்ரீயில் ரோஹித்தும் இல்லை, விராட் கோஹ்லி இல்லை. நீங்கள் கில்லு, ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் இவங்க தான் டாப் த்ரீல மெயின் பிளேயர். ரோஹித் சர்மா, கோஹ்லி இல்லைன்னா என்ன, அவங்க பிக் டென்ட் தான் அது. இவரோட ரெக்கார்டு கிடக்குறேன்னு சொல்கிறேன் பாருங்களேன். ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் தான் சேனலில் நிறையா வீடியோ போட முடியுது, இல்லைனா வியூஸ் அவ்வளோ போகிறதே இல்லை, உங்களுக்கு தெரியும். அண்ட் எஸ் முருகன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Murugan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன், ஒரு நமக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம், யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் thanks போடுவாங்க கமெண்ட். எனிவே, அண்ட் இவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துருமா. நூற்றி இருபத்தி மூணு டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காரு, ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரன்னு, பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு பால் ஃபேஸ் பண்ணியிருக்காரு டெஸ்ட் மேட்ச்சில். பெரிய பெரிய போலர்ஸ் எல்லாம், நான் ரோஹித் சர்மாலே அந்த போலர்ஸ் லிஸ்ட்டு போட்டிருக்காங்கன்னா அதில் பாருங்கள், எண்டு கார்டில் வைக்கிறேன். ஹையஸ்ட் ஸ்கோர் இவரது two fifty four, average forty six point eighty five, ஏழு டபுள் ஹண்ட்ரடு, முப்பது ஹண்ட்ரடு, ஐம்பத்தோ முப்பத்தோரு ஃபிஃப்டி அண்ட் ஆயிரத்தி இருபத்தி ஏழு ஃபோரு, முப்பது சிக்ஸஸ் அடிச்சிருக்காரு. இவரோட டெபு வந்து டுவெண்ட்டி எயிட் ஜனவரி டூ தௌசண்ட் லெவனில் ஆச்சு. இன்சிடென்ட்லி எம்எஸ் தோனி தான் இவருக்கும் கேப்டன். அவர் கேப்டன்ஸில் தான் இவர் டெபு பண்ணார். ரோஹித் சர்மா அவர் கேப்டன்ஸ்லாம் டெபு பண்ணார். அண்ட் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கேப்டன்சி இவருக்கு வந்தது ஆஸ்திரேலியா சீரீஸில். திடீர்னு தோனி ரிட்டையர்டு அனௌன்ஸ் பண்ணார் two thousand fourteen series in Australia. Successful captain இருந்தார். ஒரு ஸ்டேஜில் இந்தியாவை நம்பர் ஒன் பொசிஷன்லாம் கொண்டு போனார். First world test championship final இவர் தான் கொண்டு போனது நம்மள. நியூசிலாண்டுக்கு எதிராக விளையாண்டோம், அது தோத்துட்டோம், அது பக்கம் இருக்கட்டும். அண்ட் நாலு ஹண்ட்ரட் அடிச்சாருங்க அவர் கேப்டன் ஆனதுக்கப்புறம் அந்த ஆஸ்திரேலியா சீரீஸில். பிக் பெரிய பெரிய போலர் எல்லாமே மிச்சல் ஸ்டார்க்கு, மிச்சல் ஜான்சன்லாம் தான் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை சொல்கிறேன் நான். அந்த அளவுக்கு அவர் சூப்பர். இவர் பெஸ்ட் போலிங் அட்டாக்னா இவருக்கு ஜாலி. ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒம்பது ஹண்ட்ரடு, இங்கிலாந்துக்கு எதிராக அஞ்சு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. அடிச்ச முப்பதுல பதினாலு ஹண்ட்ரட் இந்த ரெண்டு பெரிய டீமுக்கு எதிராக. அப்புறம் ஸ்ரீலங்காக்கு எதிராக அஞ்சு, நியூசிலாந்துக்கு எதிராக நாலு, வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக ரெண்டு, சவுத் ஆஃப்ரிக்காக்கு எதிராக மூணு, பங்களாதேஷ்க்கு எதிராக ரெண்டு. இதெல்லாம் இப்போ எம்எஸ் தோனி என்ன பண்ணாரு பண்ணாங்க, அவரோட லெகசி தான் இதெல்லாம். ரோஹித் சர்மா ஆகட்டும், விராட் கோஹ்லி ஆகட்டும், இப்போ தானே தெரியுது உங்களுக்கு வேக்கம் தெரியும் பாருங்கள். இப்போ இந்த அஞ்சு மேட்ச் விளையாட போகிறாங்க இல்லையா, நீங்கள் என்ன தான் இப்போ நல்ல பிளேயரை வச்சாலும் it's not easy. Temperament, consistency, fitness, running between the wicket, game awareness, press conference எப்படி பேசணும், மீடியாட்ட எப்படி பேசணும், க்ரௌட் எப்படி பம்பப் பண்ணியா வச்சிருக்கணும், எவ்வளோ எப்படி போலர் என்கரேஜ் பண்ணணும், கீப்பர்கிட்ட பேசிட்டே இருக்கணும், எங்கே ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பு செகண்ட் ஸ்லிப். இவரோட இன்புட் வாஸ் ஹியூஜ்.
அது இல்லாதது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ லீவரன் is batting expertise. எல்லாத்தோட எனக்கு வருத்தமான விஷயம்னா, இவர் பத்தாயிரம் டெஸ்ட் ரன் அடிக்கல. இப்போ ரிட்டையர்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாருனா, ஏன்னா அவருக்கு இன்னும் எழுநூற்றி எழுபது ரன், அது நான் அவ்வளோ பெரிய விஷயமா? டெஃபினெட்லி பத்தாயிரம் டெஸ்ட் ரன் சாதாரண விஷயமா? எவ்வளோ ஃபிட்னஸ், இருபது பதினஞ்சு வருஷம் உழைப்பு இருக்கணும் மினிமம். இதில் வந்து சச்சின் டெண்டுல்கர் தான் ஃபஸ்ட்டு, பதினஞ்சு சச்சின் டெண்டுல்கர் தான் ஃபஸ்ட்டு பதினஞ்சாயிரம் டெஸ்ட் ரனுக்கு மேலே அடிச்சிட்டாரு. அப்புறம் ராகுல் டிராவிட் அவரும் பதிமூணாயிரத்துக்கு மேலே அடிச்சிருக்காரு டெஸ்ட் மேட்சஸ். அப்புறம் சுனில் கவாஸ்கர் பத்தாயிரத்துக்கு மேலே அடித்தார். இவர் ஃபோர்த் இருக்கார் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது. சுனில் கவாஸ்கர்லாம் ஏன் அவ்வளோ அடிச்சார்னா, அப்போல்லாம் ஒன் டே கூட கிடையாது விளையாடும் போது. அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது வெரி ஃபியூ ஒன் டே தான். லீவெல்லாம் டி டுவெண்ட்டி, ஐபிஎல், ஃப்ரான்ச்சைஸ் இது எதுவுமே கிடையாது, ப்ரெஷரே கிடையாது, சோஷியல் மீடியா கிடையாது. அண்ட் பிரமாதமாக விளையாண்ட காலகட்டம். அவரும் பெரிய பெரிய போலர்ஸ்லாம் விளையாடிருக்காரு. சச்சின் டெண்டுல்கர் இருக்கும்போது கூட டி டுவெண்ட்டியே கிடையாது international. So they had more test matches விளையாண்டாங்க அவங்க. சச்சின்லாம் இரநூறு டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காரு. இவர் நூற்றி இருபத்தி மூணு தான் விளையாடிருக்காரு பாருங்க. இவன் தான் டூ தௌசண்ட் லெவன் பதினாலு வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. பட் பிக் பிக் வேக்கம் தான். இப்போ ஒரு ஸ்டாட் ஒன்று சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இப்போ இந்த கடந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டெ டெஸ்ட் சீரிஸ் த்ரீ ஜீரோ தோத்தோம் நியூசிலாண்ட்டை, ஆஸ்திரேலியாட்ட த்ரீ ஒன் தோத்தோம். ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆகிட்டாரு. திடீர்னு அஸ்வின் நான் ரிட்டையர் ஆகிட்டேன்னு போகிறேன்றாரு. இப்போ கோலி வந்து நான் ரிட்டையர் ஆக போகிறேன்னு ஸ்பெகுலேஷன் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாம். இது எல்லாத்துக்கும் ஒரு காமன் ஃபேக்டர் இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்ப்போம் கமெண்ட்டில். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த டெஸ்ட் சீரிஸ் தோத்ததாகட்டும், மூணு ஜாம்பவான் ரிட்டையர் ஆகுறாங்க, ரெண்டு ஆயாச்சு கன்ஃபார்ம்டாக, ரோஹித் அண்ட் அஸ்வின், அண்ட் இப்போ கோலி அந்த கார்ட்ஸ். ஸோ என்னன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். Right, Virat Kohli greatest servant of Indian cricket, world கிரிக்கெட்டுக்கே சொல்லலாம், ஃபினாமினல். இப்போவும் மனுஷன் ஆர்சிபி வச்சிருக்காரு பாருங்க, is all cup நம். எனிவே அப்டேட் பண்ண உங்கள் கருத்து சொல்லுங்கள். அப்புறம் பார்த்து அது லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.